ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன் சாமந்திக்குரிய சீசனாக இருக்குது. சாமந்தி மட்டும் இல்லைங்க, இந்த சீசனில் எல்லா பூக்களுமே அழகாக பூத்துரும். ஏன்னா பனியும் குறைவான வெயிலும் இருக்கிறதுனால நமக்கு நல்ல பூக்கள் கொடுத்துரும். சாமந்திகள் எப்படி மொட்டு வச்சிருக்கு பாருங்கள். இந்த சாமந்தி செடியை எப்படியெல்லாம் வளர்க்கலாம், நம்ம வீட்லேயே எப்படி பதியம் போடலான்றதுக்கான வீடியோக்கள் என்னோடய சேனலில் நிறைய இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு சின்ன கிளை வைத்தாலே நமக்கு அதிக அளவு உருவாகக்கூடிய தன்மை இந்த சாமந்தி செடிக்கு இருக்குது. இதற்கான வீடியோக்கள் நான் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன், பாருங்கள். ஒவ்வொரு வருடமுமே நாம் புதிய செடிகள் வாங்காமல் நம்ம வீட்டு செடிகளையே மீண்டும் மீண்டும் புதிதாக உருவாக்கி நிறைய செடிகளை உருவாக்கிக்கலாம். அக்டோபர் முதற்கொண்டே இந்த செடிகள் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த மொட்டுக்கள் பூக்கிறதுக்கு சில நாட்கள் எடுக்கும். அதற்குரிய நாட்களில் அழகாக பூத்து இப்படி அடர்த்தியாக பூத்து உடனே காயாமல் தொடர்ந்து செடிகளில் இருந்து செடி ஃபுல்லாகவே நமக்கு சாமந்திகள் அதிகமாக கிடைக்கும். நாம் பூஜைக்கு அதிகமாக பயன்படுத்திக்கலாம். அக்டோபருக்கு முன்னால் நாம் இந்த செடியை பிஞ்ச் பண்ணி விடணுங்க. அதாவது முனைப்பகுதியை கிள்ளி விடணும். அப்படி கிள்ளி விடும்பொழுது தான் சைடில் பிரான்ச்சஸ் வரும். பிரான்ச்சஸ் வரும்பொழுது தான் நமக்கு மொட்டுக்கள் அதிகமாக வைக்கும். ஒரு சிலர் சொல்வாங்க, எங்கள் வீட்டில் சாமந்தி வளர்ந்துருச்சு ஆனால் பூக்களை, மொட்டு வைக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் அப்படி இருந்ததுன்னா முனைப்பகுதியை ஒரு ரெண்டு இலைக்கு கீழே வந்து பிஞ்ச் பண்ணிடுங்க, கட் பண்ணி விட்டுடுங்க. அதற்கான வீடியோவும் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி செய்யும் பொழுது தான் நமக்கு சைடில் பிரான்ச்சஸ் நிறைய வரும். அதற்கப்புறம் மொட்டுக்கள் வைக்கும். மீண்டும் மீண்டும் நாம் பிஞ்ச் பண்ணும் பொழுது அதிக பூக்கள் நமக்கு கிடைக்கும். அப்படி முனைகளை கிள்ளி வளர்ந்த செடிகள் தாங்க இவை எல்லாமே. சென்ற வருடத்து செடிகள், இரண்டு செடிகள் மட்டும் இந்த வருடத்தேது புதிய செடிகள். நீங்களும் உங்கள் வீட்டில் சாமந்திகளை வளர்த்து தொடர்ந்து பூக்கள் ஒவ்வொரு வருடமுமே உங்கள் வீட்டில் பூக்க நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த சீசனில் இப்படி அதிக மொட்டுக்கள் வைக்க நீங்கள் நல்ல உரங்களை கொடுக்கலாம். மொட்டு வைக்கும் நேரத்தில் நாம் மண்ணுக்கும் ஸ்ப்ரே பண்ணவும் செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நான் என்பிகே ஆல் நைன்டீன் தெளிக்கவும் செஞ்சேன், மண்ணுக்கும் கொடுத்துட்டேன். ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து நான் மண்ணுக்கு கொடுத்துட்டேன். அதே அளவில் ஸ்ப்ரே பண்ணவும் செஞ்சேன். நல்ல ஒரு மொட்டுக்கள் வச்சுருக்கு.
எந்த உரம் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். நீர் உரமாக இருந்தாலும் மண்புழு உரம், கடலை பிண்ணாக்கு கரைசல் எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். நீங்களும் முயற்சி செய்யுங்க. மொட்டுக்கள் பூக்கட்டும். மீண்டும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோக்கள் எல்லாமே உடனடியாக உங்களுக்கு வந்துடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.